கருப்பு சட்டையில் ஒரு அற்புதமான தலையீத்து சினை கிடாரிக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த கிடாரிக்கான விலை என்ன, எவ்வளோ கறவை சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, அதை தாண்டி விற்பனைக்காக எங்கே இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு பெரிய சைஸில் ஒரு கருப்பு சட்டை ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. நல்ல நீல நெட்டில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்லா பெருக்க மடி எடுத்து தான் மாடு கண்ணு இறங்கும் அப்படின்றாருங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மையை பொறுத்தளவில் ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை கண்டிப்பாக ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாட்டுக்கு லைட்டாக மடி ஜுரம் இருக்குது. அதெல்லாம் வந்து பெரிய விஷயமே கிடையாது. மாடு எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். நல்ல கறவைக்கு ஏற்ற மாதிரி மாடு இருக்கா அப்படின்றதையும் பார்க்கணுங்க. இந்த மடி ஜுரம் வந்து மாடு கண் இனிச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு நாளில் தானாகவே வத்திரும். நல்ல ஒரு குவாலிட்டி மாடாக இருக்குது. நல்ல பெரிய சைஸ் மாடாக, நல்ல நீட்டு போக்கில், நல்ல கலர் பேட்சில் நல்லா பளிச்சுன்னு இருக்கக்கூடிய மாடாக இருக்குங்க. தலைச்சனுக்கே ஒரு பதிமூணு லிட்டருக்கு மேல் தான் கறவை கொடுக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டுக்கான காம்பு இடைவெளி எல்லாமே அற்புதமாக இருக்குது. நல்ல நீட்டு போக்கில் நல்ல குவாலிட்டி மாடு, நல்லா மினுமினுன்னு இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மதுரை மாவட்டம் அடுத்த காரியாப்பட்டி அப்படின்ற கிராமத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. மாடு மதுரையில் இருக்குங்க. எல்லா ஏரியா கிளைமேட்டும் நல்லா தாங்கும். மதுரை மாவட்டம் அப்படின்னாலே நல்ல வெயில் ஏரியாவாக தான் இருக்கும். ஸோ இந்த மாடு அங்கேயே இருக்குது அப்படின்னா எல்லா ஏரியா கிளைமேட்டையும் நல்லா அடாப்ட் பண்ணிங்க. அதுவும் இல்லாத ஹெச்எஃப்ல கிராஸ் ஆன மாடுங்க. நல்ல ஃபேட்டஸ்னால் வரக்கூடிய மாடு தாங்க, நம்பி எடுக்கலாம். அதே மாதிரி கிளைமேட் ஹண்ட்ரட் பர்சன்ட் தாங்கும். இல்லை நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் நீங்கள் செக் பண்ணி இந்த மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் அறுபத்தி ரெண்டாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.